பா ஏறுப்பா ஏறுப்பா. ஏய் தம்பி வந்து ஏறு, வண்டியில ஏறு, வண்டியில ஏறு.
நோ மா, வண்டிலாம் வச்சிருக்கிற ஆளுங்கெல்லாம் கூப்பிடுற, எங்க போறீங்க எல்லாரும் கும்பலா?
ஏய், இப்போ நம்ம திருவண்ணாமலையில் உழவர்களுக்கான விவசாய மாநாடு நடக்குதுடா, அதுக்காக போயிட்டு இருக்கோம்.
ஆ ஆ நீங்க மட்டும் போனீங்க, நான்லாம் வரக்கூடாதாப்பா?
உன்னை யாருன்னா வரவேணான்னு சொன்னோமா? ஏறு, வண்டியில ஏறு.
ஆ
ஆனால் அங்கே வந்து இது சரியில்லை அது சரியில்லைன்னா கேட்கக்கூடாது.
எனக்கு ஆடலும் பாடல் நிகழ்ச்சி வைப்பாங்களா?
ஆடலும் பாடல் நிகழ்ச்சி இருக்குடா.
ஏன்னா இதுக்கு முன்னாடி போன காசு கொடுத்தாங்க, அந்த மாநாட்டுக்கெலாம் போனேன்.
ஆ ஆ
அங்கே போனால் கோட்டை கொடுப்பாங்க, கோழி பிரியாணி கொடுப்பாங்க, அந்த ஆடலும் பாடலும் போட்டு ஜிங்கு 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 ஜிங்குன்னு ஆடுவாங்க.
ம் தம்பி இது இது விவசாயிகளுக்கான மாநாடு, ஓகேவா?
ஆ ஆ நானும் தான் விவசாயி.
விவசாயி தானே?
ஆமாம்.
விவசாயினா விவசாயிகளுக்காக குரல் கொடுக்கறதுக்கு பச்சை தண்ணி கொடுத்தாலும் வண்டியில் ஏறணும். ஏறியா?
ஆ ஏறண்ணா ஏறண்ணா,
ஏறியா? அங்கே வந்து இது சரியில்லை அது சரியில்லைன்னு குறை சொல்லக்கூடாது.
வார வழியில் வண்டியில் நிறுத்தி வாங்கி கொடுப்பீங்க.
அது இப்போ தானே சொன்னேன். கிளம்பு, வண்டியில் ஏறு, வண்டியில் ஏறு, போ, வண்டியில் ஏறு, வண்டியில் ஏறு.
போகலாம் போகலாம்.
ஆ தம்பி வந்துட்டோம், மாநாட்டுக்கு வந்துட்டோம்.
ஆ
போகிறோம் இப்போ மாநாட்டில் போயிட்டு விவசாயிகளுக்காக குரல் கொடுக்குறோம்.
நோ, என்னை எங்கன்னு சொல்லி வண்டியில் ஏற்றுனீங்க?
திருவண்ணாமலையில் மாநாட்டுக்கு.
திருவண்ணாமலை எங்கே போகிறேன்னு சொன்னீங்க? இது எங்கே, இது எந்த இடம்? வண்டலூர் ஜூ மாதிரி ஒரே முள்ளாகுது, செடியாகுது, எங்கேயோ நிறுத்திட்டு.
ஏய், இங்கே கொஞ்சம் தூரம் நடந்து போனோம்டா.
கொஞ்சம் தூரம்னா எவ்வளோ தூரம்? என்னாலாம் நடக்க முடியாது, என்னால.
டேய் டேய் டேய், ஒரு 2 கிலோமீட்டரா?
நோ, 2 கிலோமீட்டர் போகலாமா?
2 கிலோமீட்டர் போகலாம். டேய் டேய் என்ன அதுக்குள்ள மூச்சு வாங்குறா?
நோ, எனக்கு முட்டிலாம் வலிக்குது, நான்லாம் வரல, நீ போன.
டேய் கொஞ்சம் தூரம்டா, தூரம் இருக்குடா.
நோ, இதே தான் நான் வண்டியிலேருந்து இறங்க எப்போ சொன்னேன், நான்லாம் வரமாட்டேன் போனேன்.
இங்கே பாரு, ஒரு 2 கிலோமீட்டர் தான்.
நோ, எல்லாரும் வண்டியில டர்ரு டர்ரு முறுக்கி போறாங்க, என்ன வண்டியிலேருந்து இறங்கி நடக்க வச்சுட்டு போனேன்.
அதுக்காக என்ன பண்ண முடியும்? வேலை உள்ள விட மாட்டாரு போலீஸ்கார், தடுத்துட்டு என்ன பண்ண சொல்றா?
நோ, அவனுங்க எல்லாம்.
2 கிலோமீட்டர், 2 கிலோமீட்டர் கம்.
ஆ ஓ
ஓகே.
நோ போடா, எவ்வளோ தூரம் நான் இருந்தா
என்னடா என்னடா இதோ 2 கிலோமீட்டரா?
எனக்கு மாரடைப்பே வந்துடும் முடியுதா.
டேய் அங்க பாரு, ஒரு பெரியவர் எவ்வளவு அழகா ஜாலியா நடந்து போயிட்டு இருக்காரு.
அவர் நடப்பாரு, நான்லாம் நடக்க மாட்டேன்.
இங்க பாரு, இங்க பாரு, கொஞ்ச தூரம் இங்க பாரு, எவ்வளவு கூட்டம். அந்த கூட்டத்தை பார்த்துக்கிட்டே வந்து, இல்ல இல்ல அந்த கூட்டத்தை பார்த்துக்கிட்டே வர.
நான் அந்த கம்பி மேல உக்காடுறேன், நீ போ.
அப்புறம் எவ்வளவு ஜாலியா போறேன் பத்தி அங்க டான்ஸ்.
அவனுக்கு ஜாலியா போறானுங்க, என்ன ஏன்னா பழி வாங்குற போனா.
இவரு ஒரு 2 கிலோமீட்டர் தான், அதிகமா இல்ல, போயிடலாம். அந்த தோ வந்துடுச்சு, வா.
போனா ஆடல் பாடல் வச்சுக்குதா?
கண்டிப்பா இருக்குது, வா.
வா. இல்லைண்ணா வந்துட்டோமா?
சரி வந்தாச்சுடா.
ஆ
இந்த பாரு மாநாடு பாரு எப்படி இருக்கு, சூப்பரா இருக்கா?
ஓ, ஏதோ மாநாடுன்னு ஏதோ பச்சை கலர் கொடி மட்டும் பறக்குது, சேர்ல ஆள் உக்காந்துக்கிறாங்க. உங்க கட்சிக்காரன் தான் நடத்துறாங்க.
கட்சிக்காரன் நடத்தலடா, இது வந்து உழவர் பேர் இயக்கம் அப்படின்னு சொல்லி பாமக சார்பில் நடைபெறும்.
ஆ நீ உழவர்னு சொன்ன உடனே நான் அடிக்கடி வீழுவோம்ல வண்டியில போய், அதனால அந்த உழவர்னு நினச்சிட்டேன்.
ஆமா, ஐய அது சில்லறை வாங்குறது நம்ம பாசியில, அது கிடையாது.
ஓ ஆஹா ஆ ஆ ஆ சோறு சோறு.
இது வந்து சாப்பாடு போடுறாங்கல்ல உழவர்கள், அவங்களுக்கான மாநாடு. சோறு போடுறாங்கல்ல அவங்களுக்கான மாநாடு, அதான் இங்க நடந்துட்டு இருக்குது.
ஆ
இரவு 7:05.
மணி 8 ஆகுது, இன்னும் இதில் யாரும் கையே வைக்கல. சரி, இன்னொரு 1 ஹவர் வெயிட் பண்ணுவோம்.
இரவு 8:45.
என் வீட்டில் இரவு அங்கே இரவா இல்ல பகலா எனக்கு.
5 நள்ளிரவு 12:40.
ஹலோ சார், சார் எந்திரிங்க, என்ன பண்ணிக்கிறீங்க இங்க?
எங்க என்னங்க?
ஏங்க விடிஞ்சு போச்சு, இங்க என்ன பண்ணிக்கிற? மாநாடு முடிஞ்சு எல்லாம் வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டாங்க, என்ன பண்ணிக்கிறீங்க?
ஐயோ, இன்னும் காயெல்லாம் அப்படியே இருக்கு.
என்ன காயெல்லாம் அப்படியே இருக்கு? இதுங்க
நான் அதுக்காக தான் காலையிலேருந்து வெயிட் பண்ணிக்கிறேன். மணி 6 மணிலேருந்து வெயிட் பண்ணிக்கிறேன்.
யோ, விவசாயிங்க அவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த மாநாடை ஏற்பாடு பண்ணி எவ்வளோ அருமையாக நடந்து முடிஞ்சிருக்கு. அதை சூட்டடியானா இங்க வந்து வாசல்ல நின்றுக்கின்னு இதை அறுத்துட்டு போவாங்களே நின்னுற.
இல்லை சார், எங்கள் சேனலில் அதான் சொன்னாங்க.
அதான் சொன்னேன்.
அதாவது அங்கங்கே ஒரு ஒரு ஆளை போட்டு வாழைத்தார் அறுத்தாங்கன்னா அதை பிடிக்கிறது தான் உன்னோட வேலைன்ட்டு போட்டு இருக்காங்க.
ம், அது வேற எவனா இந்த காசு வாங்கின்னு கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் போற கூட்டத்தில் நடக்கும். இது விவசாயிகளோட மாநாடு. எவ்வளோ அழகா எவ்வளோ அருமையாக நடந்து முடிஞ்சிருக்கு.
ஆமாம் சார்.
அதை போய் ப்ரொமோட் பண்ணுங்க. வந்துட்டீங்க போங்க.
போச்சா வேலை போச்சா இன்னைக்கு?
ம்,
ஏதோ மாநாடுன்னு சொன்னீங்க, பச்சை கொடியா பறக்குது, கட்சி கொடியை காணுமே.
இது உழவர்களுக்கான மாநாடு, அவங்களுக்கு தான்டா பெருமைப்படுத்தணும். பச்சை கலர் தானே போட்டு.
அது ஒருத்தர் இருக்கிறார்ல, அவரு உங்க கட்சியில பாத்துக்கிறேனே.
ஆ ஆமா, கட்சிக்காரர் தான் அவங்களாம் வந்து இந்த உழவருக்காக குரல் கொடுக்கறதுக்காக இங்க வந்திருக்காங்க.
ஓ ஓ, கட்சி கொடிலாம் போட்டால் தான் மாசா தெரியும், அடுத்த எலெக்ஷன்ல சீட்டு வாங்கலாம்ல.
இது சீட்டு வாங்குறதுக்காக நோட்டு வாங்குறதுக்குமா இங்க கூட்டம் போட்டுக்கிறாங்க.
அப்படிதானே பலர் நடத்துறாங்க.
டேய், இந்த மாவட்டத்து அமைச்சர் இருக்கார்ல, அவருக்கு விவசாயம்னா நானே தெரியாது.
ஆ ஆ,
அந்த மாவட்டத்தில் இந்த மாநாடை வச்சு அந்த விவசாயிகளோட குறைகளை இந்த இடத்துல கொட்டணும், அதுக்கான தீர்மானங்களை நிறைவேற்றணும், அதுக்கான தீர்வு காணணும் தானே இங்கே வந்திருக்கோம்.
தீர்வு வந்துருமா?
வந்துடும், கண்டிப்பாக வரும்.
கண்டிப்பாக நடத்தினா வந்துருமா?
மக்களுக்காக போராடினா தானே தீர்வு கிடைக்கும். இந்த அரசாங்கம் போராடாத எதுவுமே செய்யாத. அதனால இங்கே வந்திருக்கோம்.
ம்.
இப்போ மாநாட்டில் போய் கலந்துக்கிறோம்.
இதுக்கு முன்னாடி ஏதோ போராட்டம் பண்ணீங்க, அது இன்னும் 1000 நாள் ஆச்சு, அதுக்காக எதுவுமே தரவே இல்லையே இன்னும்.
அது வருது, அது வேற போராட்டம், அதுக்கு இதுக்கும் நோ லிங்க்.
ஆ ஆ ஆ,
இது வந்து உழவர்களுக்கான போராட்டம்.
போராட்டம்.
ஆமாம், இங்கே தான் நம்ம வந்து உழவர்களுக்காக குரல் கொடுக்கணும்.
ம். உழவர் உழவர்னு சொன்னீங்க, ஃபுல்லாக பசங்களாகிறாங்களா? எப்பா அடே.
எல்லாம் அவங்க அப்பா அம்மா எல்லாருமே வந்து உழவர் குடும்பத்தை சேர்ந்தவங்க.
அப்பா அம்மா உழவர்னா இங்கே எல்லாரும் வந்துடுவாங்களா?
எல்லாம் விவசாயிகள்.
ஆ ஆ.
விவசாயிகளுக்கு குரல் கொடுக்க அவங்க தானே.
தம்மா அம்மாவோட குழந்தைங்களாம் போதேனா?
அவன் வருங்கால விவசாயிகள், வருங்கால விவசாயிகள்.
வருங்கால விவசாயிகள். ஓ, நீங்கள் ஃபியூச்சர் பிளானிங் பண்ணுறீங்க.
ஆமா, இப்போ அவன்லாம் இருந்தால் தான் நம்ம சோறு சாப்பிட முடியும்.
ம். ஆ.
இன்னைக்கு நாளைக்கு நம்ம குழந்தை குட்டிக்கு யார் சோறு போடுறது?
எவனோ சிக்குவான்னு பார்க்குறான், எவனும் சிக்க மாட்றான். சரி பார்ப்போம்.
என்னப்பா என்ன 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 கையில் இதை வச்சுக்கிட்டு என்ன வேடிக்கை பார்த்துனுக்குற?
ஒன்றும் இல்லைங்க, ஒன்றும் இல்லை.
வேடிக்கை பார்க்கறது இந்த கூட்டத்தை கும்பலில் அப்படியே ஃபோட்டோ எடுக்கலாம், வீடியோ எடுக்கலாம், இந்த ட்ரோனை விட்டு அப்படியே.
ட்ரோன் இருக்கு. இல்லை, எங்கள் ப்ராஜெக்டே அது இல்லைங்க.
வேற என்ன ப்ராஜெக்டா?
யாருன்னா எங்கன்னா சரக்கு அடிப்பாங்க, அதை வந்து ஒரு வீடியோ எடுக்கணும்.
ஓ, அதான் ப்ராஜெக்டா?
அதான் ப்ராஜெக்ட் இன்னைக்கு எங்களுது. ஆமாம்,
எல்லா மாநாட்டுக்குமே ட்ரோனால் படம் பிடிக்க திணறியன்னு ஒரு பிஜிஎம் போடுவீங்களையா? பிஜிஎம் போட்டு அப்படியே அந்த மாநாட்டை சூப்பராக காட்டுவீங்களா? இந்த மாதிரி காட்டுங்களையா?
எங்கள் ப்ராஜெக்ட் இன்னைக்கு அது இல்லைங்க.
உழைக்கும் மக்கள், உழவர்கள்.
யார் இருங்க, யார் குடிக்கிறாங்களோ அதை மட்டும்தான் ஃபோட்டோ எடுக்கிறது, வீடியோ எடுத்து தான் இன்றைக்கி வந்து ப்ராஜெக்ட் எங்களுது.
ஆ, ஓ, உங்கள் ப்ராஜெக்ட் அது நடக்காத இங்க.
ஆமாம்.
உழைக்கும் வர்க்கியா, அவங்க விவசாயிகளையா, அவங்களோட கோரிக்கை வச்சு மாநாடு நடத்துகிறாங்க. இந்த நடிகருக்கெல்லாம் போட்டீங்க ட்ரோனே படம் பிடிக்க திணறிய அப்படின்னு போட்டீங்க. அப்புறம் இந்த மது ஒழிப்பு மாநாடுன்னு ஒன்று நடத்துனாங்க, நாடகம் ஒன்று நடத்துனாங்க, அதுக்கெல்லாம் நீங்கள் ட்ரோன் விட்டு போட்டீங்க.
ம்
இந்த விவசாயிகள் சோறு போடுற விவசாயிகள் நடத்துகிறாங்களே, அதுக்கு ஒரே ஒரு வீடியோ போடக்கூடாதா நீங்கள்?
அதுக்கெல்லாம் ஏங்க, அவங்களுக்கு உண்டான ப்ராஜெக்ட்டு அவங்க செஞ்சாங்க. எனக்கு இன்னைக்கு இதான் ப்ராஜெக்ட்டு.
ம்
யார் குடிக்கிறாங்க?
அது இங்க நடக்காத.
சரி பார்ப்போம், பார்க்கலாம்.
ஐயோ, இது பாமகவுடைய உலகம் நடத்தக்கூடிய மாநாடியா, இங்க நடக்காதியா? நீ வேற எங்கடா போய் வீடியோ தேடியா?
நான் ட்ரை பண்ணுறேன், கிடைக்கணும், பார்க்கலாம்.
சரி, வேற என்னென்ன ப்ராஜெக்ட்லாம் இருக்கு? இது ஒரு ப்ராஜெக்ட்
இதாடா எல்லாரும் மாநாடு முடிஞ்சு வீட்டுக்கு போனாங்கன்னா காலி சேரை ஃபோட்டோ எடுக்கணும்.
நடக்காது. ஏ 2 லட்சம் பேர் இன்னும் மாநாட்டுக்கே வர முடியாத 2 லட்சம் பேர் வெளியே இருக்கான்.
ஏங்க வீட்டுக்கு போவாங்கல்ல?
அவன் எப்படி இங்க வந்து பார்த்துட்டு தான் போவான். அதனால நீ காலி சேர்லாம் தேட முடியாது,
நான் மணி 11 ஆனாலும் காலி சேர் எடுக்காமல் இங்கேருந்து போக மாட்டேன்.
அது இங்க நடக்காது. அதுக்கப்புறம் உன் ப்ராஜெக்டை நீ பார்த்துக்கோ.
சரி பார்ப்போம்.
சரி, இதெல்லாம் சரி, ஏதோ சொல்கிற எனக்கு புரியல.
சரி,
அந்த ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி வரும், நீ அப்போ வரும்?
இந்த பாரு, இந்த பசங்க குழந்தைங்க எவ்வளவு அழகா ஆடிட்டு இருக்கு.
ஏதோ தலை மேலே நத்திய தூக்கி வச்சுன்னு செடி மாதிரி இருக்குது, அதுவா?
ஆமா, பின்ன வேற எப்படி இருக்கணும்?
ஆ, எனக்கு சிலுக்கு சிமித்தா மாதிரி ஆடணும்னா
டேய், இது உழவர்களுக்கான மாநாடு, அதுவும் பாட்டாளி மக்கள் கட்சி நடத்தக்கூடிய மாநாடு. இதுல வந்து சினிமா பாட்டும் சினிமா படங்களோட டைலாகும் கேட்டு
மாநாடுனா கானா பாட்டு இருக்கணும், விசில் அடிக்கணும், கத்தணும், கொடி இப்படி இப்படி ஆட்டணும், அதுதான் நான் மாநாடு.
கானா பாட்டு பாட்டு பாடுறாரு புஷ்பவனம் குப்புசாமி பாட்டு.
அதெல்லாம் பாட்டு கேட்குற மாதிரி இருக்குது. போனா கானா பாட்டு, சென்னை கானா.
டேய், சென்னை கானா
ஆமாம், அந்த பாட்டு போடு, அப்பதான் நான் இங்கே வரணும்.
உங்களை நல்லா கெடுத்து வச்சுக்கிறாங்கடா. மாநாடுனா கோட்டர் கோழிக்கறி பிரியாணி, அங்க போய்
ஆ, அதை மறந்துட்டேன். எங்கே கோட்டுறோம் கோழி பிரியாணியா?
டேய் புளியாவார கலையறி எடுத்துட்டு வந்திருக்கேன், போக சொல்ல கொடுக்குறேன்.
நானா
வேற என்னன்னா விவசாயினா விவசாயிகள் ஏற்கனவே கடல்ல.
போன மாதம் ஒரு மாநாடு போட்டாங்கண்ணா விழுப்புரத்தில். போன மாதம் விழுப்புரத்தில் ஒரு மாநாடு போட்டாங்க, அது கூப்பிட்டாங்கன்னு போனேன்.
சரி, ம் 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 அது வேற தம்பி, அது வந்து மது ஒழிப்பு மாநாடு சொல்றியா?
ஒரு கோட்ரு, கோழி பிரியாணியா எல்லாத்தையும் குத்தானுங்க. ஆ ஆ, ஏதோ ஒருத்தர் புதுசாக வந்தார், அவர் பேர் கூட தெரில.
ஆ ஆமா.
வண்டியில் உக்காரு அப்படின்னு சொல்லி கழுத்தில் டவுல் போட்டு கோட்டரம் கோழி பிரியாணி கொடுத்தாங்க.
ஆ
அங்கே போனால் நீங்கள் என்னண்ணா புளி சாதம் தரீங்கன்னு நான்லாம் வரமாட்டேன். எப்பா புளி சாதம்லாம் எனக்கு வேணாம், எனக்கு வாங்கி கொடுக்குறியா வாங்கி தர மாட்டியா?
இப்போ புளி சாதம் சாப்பிட மாட்டேன்.
அவ்வளோதான்.
ஏய், போற வழியில கடையே இருக்காதுடா, எங்கடா வாங்கி கொடுக்க சொல்ற?
ஏன் கடை இருக்காது?
கடையெல்லாம் 8 மணிக்கு மூட சொல்லிட்டாங்க.
இது என்னடா எப்பா போராட்டமாகுது?
ஊருக்கே சோறு போடுற விவசாயிங்க எந்த ஹோட்டல்லையும் சாப்பிடக்கூடாதான், 8 மணிக்கு கடையெல்லாம் மூட சொல்லிட்டாங்க.
ம், நம்மளாச்சும் முன்னாடி வந்து வண்டி நிறுத்திக்கிறோம், அதுக்கு முன்னாடிலேருந்து நடந்து வராங்களா?
ஆ
அதெல்லாம்
அவங்களுக்கெல்லாம் சாப்பாடே கிடையாது. அவங்க பாவம் பச்சை தண்ணி குடிச்சிட்டு தான் வீட்டுக்கு போனோம். ஆனால் இருந்தாலும் நம்ம போகிற வழியில பார்த்தி அங்கங்கே டாடா ஏசியில் சாப்பாடு போட்டிருந்தாங்க.
ஆ போட்டாங்க.
அவங்க வந்து எந்த அப்படி கிடையாது.
யாருண்ணா அவங்களாம்? அவங்களாம் சமூக இதுவா?
இவங்க அவங்களாம் வந்து பாமகவுடைய தொண்டர்கள். அவங்க வந்து வர தொண்டர்கள் கஷ்டப்படக்கூடாது, அங்கங்கே சாப்பாடு போடுறாங்க, சோறு போடுவோம்.
ம், எங்கே போனாலும் சோறு போடுறீங்க. ம்,
இவ்வளோ பெரிய மாநாடு யாராவது விவசாயிகளுக்காக நடத்தி பார்த்திருக்கியா?
இது வரைக்கும் நடத்தி நான் பார்க்கல. ம், என்னை கூட்டுன்னு போகல, அதனால நான் பார்க்கல.
இப்போ போய் பார்த்துட்டியா? இது நான் கூட்டின்னு வந்திருக்கேன். இது வந்து வரலாற்று ஹிஸ்ட்ரி.
வாழ்த்துக்கள்.
அடுத்து வந்து சென்னையை நோக்கி மிகப்பெரிய ஒரு பேரணி நடத்துகிறோம், அதுக்கு வந்துடுறியா?
என்னவோ. ம், பைக்கில் வரட்டா?
பைக்கா?
ஆ, அது உழறண்ணா,
நடந்து போகிறோம் வா. நீ உளுந்து உளுந்து வாடுறது ஒன்று தடவை உழவர் உழவர், அது உழவர் கிடையாதுடா.
அதான் நான் உழவர. ஆ,
நான் ஏற்கலப்பை வச்சு கழனியில் உழற பாரு.
அங்கேருந்து கூட்டின்னு வரப்ப வாடா தம்பி ஏறுன்னு சொல்லிட்டு இங்கே வந்து போடான்றல.
பாரு.
நான் போனா.